Hello friends, welcome back to my channel. இந்த டியோ ட்ராமாக்கு உங்களோட ஆதரவை நிறையவே கொடுத்துருக்கீங்க. இதே சப்போர்ட்டை கடைசி வரைக்கும் கொடுங்க. சரியா? ஃபர்ஸ்ட் பார்ட் பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுத்துருக்கேன், போய் பார்த்துட்டு வந்துருங்க. சரி வாங்க, ட்ராமாக்குள்ள என்ன நடந்துச்சுன்னு பார்த்துடலாம். ஸ்டார்டிங் சீன்ல நம்மளோட ஆரம்பியை தான் காட்டுறாங்க. அவ வந்து ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்திருப்பா. அவளோட பையன் ஃப்ரெண்டை வந்து கூட்டிக்கிட்டு அதே ரெஸ்டாரண்ட்டுக்கு தான் அவளோட புருஷக்கார என்ன பண்றான், அவன் அவதிகாங்கிற ஒரு பொண்ணு கூட வந்து ரொம்ப ரொமான்டிக்கா டான்ஸ் பண்ணிட்டு இருக்கான். அவன் வந்து அந்த பொண்ணு கூட ஒரு அஃபேர்ல இருக்கான். இந்த விஷயம் வந்து நம்மளோட ஆரம்பிக்கலாம் தெரியாது. அவங்க எல்லாரும் ஒன்னா உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அந்த அவனோட பையன் விஹான் என்ன பண்றான், உடனே வந்து போட்டோலாம் பிடிக்கிறதுக்காக ஓடி போயிடுறான். உடனே அவனை வந்து பிடிக்கிறதுக்காக இவனும் போறா. அப்பதான் வந்து பக்கத்துலயே வந்து அவங்க ரெண்டு பேரும் டான்ஸ் ஆடிட்டு இருக்கிறத இவ பார்க்கல. டக்குன்னு வந்து திரும்பி வந்துடுறா. வந்து உட்கார்ந்துட்டு இருக்கும்போது எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. அப்படியே இங்க அந்த அவதிகாவையும் விஸ்வாசையும் தான் காட்டுறாங்க. அவங்க ரெண்டு பேரும் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. அப்ப வந்து அவளுக்காக அவன் வந்து ஒரு கிஃப்டை காட்டுறா. அதை பார்த்து அவ பயங்கரமா சந்தோஷப்படுறா. அதுல என்ன இருக்கும் அப்படின்னா ஒரு கோல்டு பிரேஸ்லெட் அண்ட் ஒரு டைமண்ட் பிரேஸ்லெட் சொல்லிட்டு ரெண்டுமே வச்சிருப்பான். இதை பார்த்த உடனே இது எனக்காங்க அப்படிங்கிற மாதிரி கேட்கிறா. ஆமா உனக்கு தான், உனக்கு ரொம்ப பிடிக்கும் தான் நான் வாங்கினேன். நான் ஏற்கனவே அந்த டைமண்ட் நெக்லஸை உனக்காக வாங்கினேன், நீ வந்து அது வேணாம் அப்படின்னு சொல்லிட்ட, அதனாலதான் நான் ஆரம்பிக்க அதை தூக்கி கொடுத்துட்டேன். இது வந்து உனக்கு ஸ்பெஷலா இருக்கும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் அவன் சொல்லிட்டு இருக்கான். ஸ்பெஷல் தான், எப்பதான் அந்த ஆரம்பியை நீங்க டிவோர்ஸ் பண்ண போறீங்க அப்படிங்கிற மாதிரி கேக்குறா. எனக்கும் அவ கூட வாழ்றதுக்கு கொஞ்சம் கூட விருப்பம் இல்லைதான், பட் என்ன பண்றது, விகானுக்காக தான் நான் யோசிக்கிறேன்.
அவனோட ஃபுல் கஸ்டடி வந்து என்னோட கைக்கு மட்டும் வரட்டும், அடுத்த நிமிஷமே ஆரம்பிய டிவோர்ஸ் பண்ணிட்டு உன்னை நான் கல்யாணம் பண்ணிப்பேன். நான், நீ, என்னோட பையன் 3 பேரும் ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை வாழலாங்கிற மாதிரிலாம் இவன் பேசிட்டு இருக்கான். உங்களை மாதிரி ஒரு ஆள் கிடைக்க நான் ரொம்பவே கொடுத்து வச்சிருக்கணும், சீக்கிரமா என்ன கல்யாணம் பண்ணிக்கோங்க பேபி அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்ல இவனும் அவளை கிஸ் பண்ணிட்டு கண்டிப்பாமா அப்படிங்கிற மாதிரிலாம் ரொமான்டிக்கா பேசிக்கிட்டு இருக்கான். இங்க வந்து ஆரம்பிக்க அவளோட ஃப்ரெண்டு வந்து ஒரு பொக்கேவை எடுத்து நீட்டுறா. இந்த வேர்ல்டுலேயே பெஸ்ட் ஹவுஸ் ஒய்ஃப்னா அது நீ தான். ஏன்னா உன்னோட டாக்டர் கனவு எல்லாத்தையுமே உன்னோட குடும்பத்துக்காக, உன்னோட ஹஸ்பண்ட் குழந்தைகளுக்காக நீ வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணியிருக்கிறது யாருமே பண்ண மாட்டாங்க. எல்லாரும் அவங்களோட கனவுக்காக போராடுவாங்க. ஆனா நீ எல்லாத்துலயுமே டிஃப்ரெண்டா இருக்க. உன்ன மாதிரி ஒரு பொண்ணு கிடைக்க அவர் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் இவ பெருமையா பேசிட்டு இருக்கா. இந்த மாதிரி எமோஷனலா பேசி நான் அழ வைக்காத சரியா அப்படின்னு சொல்லிட்டு அவ ஹக் பண்ணிட்டு, என்னதான் இருந்தாலும் என்னோட ஹஸ்பண்ட் என்ன நல்லா தான் பாத்துக்கிறாரு, அதனாலதான் இந்த மாதிரி விஷயத்தை என்னால பண்ண முடிஞ்சிச்சு அப்படிங்கிற மாதிரிலாம் அவ சொல்லிட்டு இருக்கா.
என்னமோ போ அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து ஒரு கேக்கை வந்து ஃப்ரெண்டுக்காரி வந்து ஆர்டர் பண்றா. உடனே இதை பார்த்த விஹான் வந்து பாத்தீங்களாமா உங்களோட ஃப்ரெண்டு வந்து உங்களுக்காக எவ்வளோ வந்து பாசமா இருக்காங்க, அப்பா வந்து சரியான அன்ரொமான்டிக் ஃபெல்லோ, பாருங்க இன்னைக்கு கூட நம்ம கூட இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்ல உடனே வந்து ஃப்ரெண்டுக்காரி சிரிப்பா, பாத்தியா உன்னோட பையனுக்கு வாயே அப்படின்னு சொல்லிட்டு, ஆமா இவனோட வாய் இருக்கே அது ரொம்ப பெருசு, எதுக்குடா இப்படிலாம் பேசுற, உன்னோட அப்பா உன் மேல சரி என் மேலேயும் சரி இவ்வளவு பாசமா இருப்பாரு தெரியுமா, அவரு வந்து முக்கியமான வேலையை ராஜஸ்தான் போயிருக்காரு, இல்லைன்னா அவர் ஏன் கூட தான் இருந்திருப்பாரு, அவருக்கு வந்து அதிகமான வேலை இருக்கிற ஆப்ரேஷன் பேஷண்ட் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கவனிக்கிறதுனால அதனால அவருக்கு வந்து ரொமான்ஸ் பண்ணலாம் டைம் இல்லை, புரிஞ்சுக்கப்பா அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்ல இங்க அப்படியே அதே விஸ்வாஸ் வந்து அந்த அவந்திகாவோட கையை பிடிச்சி அவளோட கையில பிரேஸ்லெட்டை போட்டு விட்டுட்டு அவளோட கையை கிஸ் பண்ணிட்டு இருக்கான். ரொமான்ஸே வராதுன்னு சொன்னவன் இங்க வந்து அவளோட அஃபேர் கூட ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்கான். இங்க ஆரம்பி டேபிளுக்கு எதிர்காப்புல தான் அந்த நம்மளோட விஸ்வாசும் வந்து அவளோட அவந்திகா கூட வந்து உட்காந்து பேசிட்டு இருப்பான். அப்ப வந்து வெயிட்டர் கேக் எடுத்துட்டு வரும்போது இவளும் பார்த்துட்டு இருப்பா. அப்ப வந்து அவந்திகாவை இவ பாப்பா. ஆனா விஸ்வாஸ் வந்து இருக்கும் போது அங்க யாரோ ஒருத்தவங்க அவளோட ஃபேஸை மறைக்கிறதுனால இவ வந்து கவனிக்க மாட்டா. அப்பதான் வந்து கேக்கும் வந்த உடனே நம்மளோட விஹான் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறான். அம்மா என்ன புடிங்க அப்படின்னு சொல்லிட்டு இவன் ஓடி போயிடுறான். டேய் என்னடா பண்ற அப்படின்னு சொல்லிட்டு இவளும் அவனை துரத்திட்டு வேகமா வந்து ஓடி போறா. அப்படியே எங்க விஸ்வாஸ் வந்து வெயிட்டர்கிட்ட சொல்லிட்டு இருக்கான், இன்னைக்கு வந்து ரொம்பவே ஸ்பெஷலான டே, நான் சொன்ன அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாத்தையுமே பக்காவா பண்ணிட்டீங்கல்ல, எந்த ப்ராப்ளமும் வராதுல்ல அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் வராது சார், எல்லாத்தையும் நாங்க பண்ணிட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல இங்க விஸ்வாஸ் வந்து அழகா மைக்க பிடிச்சிட்டு பேச ஆரம்பிக்கிறான். இன்னைக்கு வந்து எனக்கு ரொம்பவே ஸ்பெஷலான டே, நான் ஒரு முக்கியமான பர்சனை பத்தி தான் இன்ட்ரோ பண்ண போறேன், அவங்களால தான் நான் இந்த நிலைமையில இருக்கேன், என்னை சந்தோஷமா வச்சுக்கிறது என்னை பாத்துக்கிறது எல்லாமே அவங்க தான், அப்பேற்பட்ட அவங்களுக்காக என்னோட ஒரு சின்ன சர்ப்ரைஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு லைட்லாம் வந்து போட்டு பக்காவா அந்த இடத்த சூப்பரா டெக்கரேட் பண்ணியிருப்பான். இதெல்லாம் பாக்குற அவந்திகாவுக்கு பயங்கரமா சந்தோஷமா இருக்கும். அதே மாதிரி ஆரம்பியும் வந்து விஸ்வாசோட குரலை கேட்டுட்டு என்னடா அது விஸ்வாசோட குரல் மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி பாப்பா. அவன் வந்து இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்கிறதை கேட்டோன்னா அவன் நினைச்சுப்பா அவளுக்காக தான் இவன் இந்த சர்ப்ரைஸ் வச்சிருக்கான் போல அப்படின்னு சொல்லிட்டு உடனே பேபி இங்க வா அப்படிங்கிற மாதிரி கூப்பிடுறான். இங்க வந்து அவந்திகாவும் வந்து சந்தோஷமா அப்படி நடந்து போறா. அப்ப பார்த்தா விகான் வந்து அப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஓடி வந்து ஹக் பண்ணிக்கிறான். இதை பாக்குற அவந்திகாவுக்கு செம்மையா காண்டாகுது. அப்படியே தடுமாறி கீழேயே விழுந்துருவா. விஸ்வாசுக்கும் ஒண்ணுமே புரியல, எப்படா இவன் வந்தாங்கிற மாதிரி பாத்துட்டு இருக்கிற அந்த கேப்ல இவன் வந்து என்ன பண்றா, ஓடி வந்து ஆரம்பி இவனை ஹக் பண்ணிக்கிறான். என்னங்க இது, எனக்காக தான் நீங்க இதை பண்ணீங்களா அப்படிங்கிற மாதிரி கேக்குறான். அவனும் வேற வழி இல்லாம ஆமா ஹாப்பி ஆனிவர்சரி ஆரம்பி அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே இவன் ரொம்பவே சந்தோஷப்படுறா. ஆனா இதெல்லாம் பாக்குற ஃப்ரெண்டுக்காரிக்கு டவுட்டா தான் இருக்கு. இவர் வந்து அவ்வளவு சீக்கிரம் வந்து இந்த மாதிரி ரொமான்டிக்கா பண்ண மாட்டாரே, இவர் வந்து ராஜஸ்தான் போயிருக்கிறதா தானே ஆரம்பி நம்ம கிட்ட சொன்னா, இதெல்லாம் ஸ்ட்ரேஞ்சா இருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிச்சுட்டு இருக்கா.
உடனே வந்து அவளை வந்து கையை பிடிச்சிட்டு, இவ தான் என்னோட ஒய்ஃப் ஆரம்பி, இவ இருக்கிறதுனால தான் நான் இந்த அளவுக்கு சந்தோஷமா இருக்கேன், இவளை மாதிரி ஒரு ஒய்ஃப் கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். எல்லாரும் கிளாப் பண்றாங்க. உடனே இவ கூட ரொமான்டிக்கா டான்ஸ் பண்ணிட்டு இருக்கான். இதெல்லாம் பாக்குற அவந்திகாவுக்கு பயங்கரமா கோவம் வருது. அப்படியே அழுதுட்டு அந்த இடத்த விட்டே போயிடுறான். இவனால எதுவுமே பண்ண முடியல, கையை கட்டி போட்ட மாதிரி நிலைமையில இருக்கிறதுனால அப்படியே நின்னுட்டு இருக்கான். அதுக்கப்புறம் தான் வந்து ஃப்ரெண்டுக்காரி வந்து கேக்குறா, ஹாய் விஸ்வாஸ், ஆனா நீங்க வந்து ராஜஸ்தான் போனீங்கன்னு சொன்னாங்களே, எப்படி அதுக்குள்ள வந்தீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்ல இவனுக்கு ஒண்ணுமே புரியல.
அப்படியே தடுமாறிட்டு, ஆமா நான் வந்து என்னோட மனைவிக்காக நான் சர்ப்ரைஸா பிளான் பண்ணேன், இதுல உங்களுக்கு ஏதாவது பிரச்சனையா என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்க, இல்ல அதெல்லாம் ஒண்ணும் இல்லை அப்படிங்கிற மாதிரி இவ வந்து பேசிட்டு இருக்கும்போது, ஓகே ஆரம்பி நீ வந்து பிள்ளையை கூட்டிட்டு நீ வீட்டுக்கு போ, நான் வந்து ஒரு முக்கியமான வேலையா போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவன் வேகமா வந்து அவந்திகாவை பாக்கிறதுக்கு தான் போறான். அவ வந்து லிஃப்ட்ல வந்து போயிட்டு இருப்பா. உடனே இவன் வந்து அவ பின்னாடியே போயிட்டு, ப்ளீஸ் என்னம்மா ஆச்சு, ஏன் வந்து நீ வந்து இப்படி போற அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டுட்டு இருக்கான். நடிக்காதீங்க, இனிமே என்கிட்ட பேசாதீங்க, உங்களுக்கு எனக்கு இனிமே எதுவுமே இல்லை, நீங்க வந்து வேணும்னே உங்களோட மனைவியை இங்க கூட்டு வந்திருக்கீங்க, எல்லா சர்ப்ரைஸும் எனக்குன்னு சொல்லிட்டு உங்களோட மனைவி கூட நீங்க வந்து டான்ஸ் பண்ணிட்டு இருக்கீங்களா, உங்களுக்கு எப்படி வந்து அப்படிலாம் பண்ண முடியும் என்னை விட்டுட்டு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லும் போது, ஐயோ அப்படிலாம் இல்லைம்மா, அவ வர்றதே எனக்கு தெரியாது, எப்படி இது நடந்துச்சுன்னு எனக்கு தெரியல, ப்ளீஸ் புரிஞ்சுக்க, நான் உன்னை மட்டும் தான் காதலிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் இவன் வந்து அவள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கான். ஆனா அவ வந்து கோவமா தான் கத்திக்கிட்டு இருக்கா. இங்க வந்து சரி வீட்டுக்கு வாங்க போலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட ஆரம்பிக்கும் வந்து ஃப்ரெண்டுக்காரி கூட போயிட்டு இருக்கும்போது ஃப்ரெண்டுக்காரி சொல்றா, இந்த பாருடி எனக்கு என்னமோ இது சரியா படல, திடீர்னு வந்து எப்படி இந்த மனுஷன் இங்க வந்தாரு, அதுக்குள்ள இவ்வளவு சர்ப்ரைஸான பிளான் எல்லாம் பண்ணியிருக்காரு, இந்த விஷயத்த உன்கிட்ட சொல்லவே இல்லையே, இதெல்லாம் நான் நம்பவே முடியல, இதெல்லாம் உனக்கு டவுட்டா இல்லையான்னு கேட்க, என்ன நீ எப்ப பார்த்தாலும் இப்படியே பேசிட்டு இருக்க, அவரு எனக்காக பார்த்து பார்த்து ஒரு விஷயத்த பண்ணியிருக்காரு, நீ என்னன்னா இப்படிலாம் பேசாத, எனக்கு பிடிக்காது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கும்போது உடனே வந்து இங்க விஸ்வாஸ் என்ன பண்ணிடுறா, எல்லாரும் பாக்குறாங்க வா அப்படின்னு சொல்லிட்டு பாத்ரூம்ல வந்து இவளை கூப்பிட்டு போயிடுவான். அங்க பார்த்தா இவ வேகமா வந்து கத்திட்டு இருப்பா. உங்களை நான் இவ்வளவு காதலிக்கிறேன், ஆனா நீங்க வந்து என்ன புரிஞ்சிக்கவே இல்லைல்ல அப்படின்னு சொல்லிட்டுலாம் கத்திட்டு இருக்கா. கொஞ்சம் புரிஞ்சுக்கமா அப்படிலாம் இல்லைன்னா அவன் எவ்வளவுதோ சொல்றான். இங்க வந்து ஆரம்பி வந்து பாத்ரூம் போலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தா இங்க கத்துற சவுண்டு கேக்குது. என்னடா அது அப்படின்னு சொல்லிட்டு இவனு வெளில நின்று பாக்குறா. கதவை திறந்து பாக்குறா, கதவு லாக் ஆயிருக்கு. உள்ளாக்கத்தான் வந்து அவளோட புருஷன் அவந்திகா கூட இருக்கா. இவ இதை பாப்பாளா என்ன அப்படிங்கறதெல்லாம் பொறுத்து இருந்துதான் பார்க்கணும். இந்த எபிசோட் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க.
நெக்ஸ்ட் எபிசோட் பயங்கர இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும், அதனால மிஸ் பண்ணாம எல்லாரும் பாருங்க. சரியா? இந்த எபிசோட் பிடிச்சவங்க ரெட் ஹார்ட்டை பறக்க விடுங்க. பாய்.